மண்ணிற்குள் புதையுண்ட விருட்சம் அதற்கான நேரத்தில் தடைகளை மீறி முட்டி மோதி வெளிவருவதைப் போல ஆழ்மனதில் புதைத்து வைத்திருந்த அன்பு தன்னவளுக்கு துன்பம் எனும்போது அவனையும் மீறி வார்த்தைகளால் வெளிவந்தது. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள். பூ போல் அவளை தாங்க வேண்டியவன் புயலில் சிக்கிய பட்டம் போல் சிக்குண்டு போனானே. வாழ்க்கை என்பது ஒரு சதிராட்டம். சந்தோஷமும் துக்கமும் இதன் காய்கள். நேரமும் காலமும் இதை ஆட்டுவிக்கின்றன. தீபம் சுடர்விட்டு எரிவது அழகு. அதை மலர் கொண்டு அணைக்கலாம். விரல் கொண்டு அணைக்க நினைத்தால் எல்லாம் தெரிய என்ற இருமாப்பு இறுதியில் எதுவும் இல்லாமல் செய்துவிடும். கண்ணை கவரும் காட்சிகள் எல்லாம் ரசிப்பதற்கு நன்று. அதை அனுபவிக்க நினைத்தால் வரப்போகும் விளைவுகளை ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும். இவள் அதை ஏற்பாளா, இல்லை அதிலே கரைந்து விடுவாளா? பார்க்கலாமா? Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ராவணனின் சீதை பகுதி ஒன்பது. இதற்கு முந்தைய பகுதிகளை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறேன். இப்ப வாங்க கதைக்குள்ள போகலாம். ரக்ஷித் அவனை திரும்பி பார்த்து முறைக்க, இல்லடா, எந்த வீட்டுக்கு முதல் முறை போனாலும் வலது காலைத்தான் எடுத்து வைத்து போகணும்னு என சொன்னவன், இல்ல பாட்டி என அவரை பார்த்து கேட்க, அவரோ திரும்பி அவனை பார்த்து, கால்களை மட்டும் உள்ளே வைங்க, வாழை வெளியே சுருட்டி வச்சுட்டு வந்துடுங்க என சொல்லிவிட்டு உள்ளே சென்றார். நாதனின் முகத்தில் அசடு வழிய ரக்ஷித்தை திரும்பி பார்க்க, அவனோ இது தேவையா என அவனை ஒரு பார்வை பார்த்தான். ஹி, அரசியல்ல இதையெல்லாம் சாதாரணம் அப்பா என்றவன் மெதுவாக அவனிடம் குனிந்து, ஆனாலும் இந்த வயசுலையும் இந்த கிழவிக்கு குசும்பு குறையலடா என்றவன், என்னம்மா டைமிங் கமெண்ட்ஸ் கொடுக்குது பாரு, உன் நிலைமை ரொம்ப கஷ்டம் என்றான். டேய் சும்மா இருடா, வந்ததுல இருந்து தொண தொணன்னு பேசிட்டு எனக்கு என்ன கஷ்டம், நாளைக்கு கிளம்ப போறோம், அப்புறம் இந்த சீதா என நிறுத்தியவன் இனி அவள் வேலைக்கு வருவது கஷ்டம் என்றான். பேசிக்கொண்டே வரவேற்பறையில் இருக்கும் சோபாவில் அமர்ந்தார்கள் இருவரும். இல்ல மச்சான் என நாதன் ஆரம்பிக்க, அதற்குள் பாக்கியம் அவர்களை சாப்பிட அழைக்க இருவரும் உள்ளே சென்றனர். சிறிது நேரம் மூவரும் அமைதியாக சாப்பிட ரக்ஷித்தான் முதலில் ஆரம்பித்தான். பாட்டி, அன்று என்ன நடந்தது என்றால் என ஆரம்பிக்க, அவரோ தேவையில்லை தம்பி, பட்டாபி அனைத்தும் சொல்லிவிட்டான் என்றவர், உங்களை குற்றம் சொல்ல முடியாது, நீங்கள் தெரிந்து இப்படி செய்யவில்லை, எல்லாம் என் பேத்தி வாங்கி வந்த வரம் என வருத்தமாக சொன்னவர், நீங்கள் சாப்பிட்டு விட்டு உள்ளே அந்த அறை உங்களுக்காக தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கு, நீங்கள் சென்று படுங்கள், எது வேண்டுமென்றாலும் இங்கே வரவேற்பு அறையில் சோலையம்மா இருப்பாள், அவளிடம் கேட்டுக்கொள்ளுங்கள் என்றவர் சாப்பாட்டை பாதியிலேயே எழுந்து உள்ளே சென்று விட்டார். ரக்ஷித்தும் சட்டென்று எழ, உடனே நாதன், டேய் உட்காரு, உன்னை நம்பி நான் வந்திருக்கேன், கேண்டீன்ல நீ சாப்பிட்டு எழுந்து வந்துட்ட, நான் சாப்பிட்டனான்னு ஒரு வார்த்தை கேட்டையா? உன் கூட பேசிட்டே நான் சாப்பிடவே இல்லை, ஒரு மனுஷனை கூட்டிட்டு வந்தா ஒருவேளையாவது சோறு போடுங்கப்பா என சொன்னவன் அவனையும் அமர்த்தி சாப்பிட வைத்தான். பின்னர் இருவரும் உள்ளே செல்ல நாதன் படுத்தவுடன் உறங்கிவிட்டான். ரக்ஷித் உறக்கம் வராமல் வெளியே வர அங்கு பாக்கியம் பாட்டியின் அறையில் விளக்கு எரிந்தது. யோசனையுடன் அவரின் அறைக்கு சென்றான். அங்கு பாக்கியம் உறங்காமல் ஒரு போட்டோ முன்பு அழுது கொண்டு நிற்க உள்ளே போகலாமா வேண்டாமா என ஒரு நிமிடம் தயங்கியவன் பின்னர் வேகமாக உள்ளே செல்ல அரவம் கேட்டதும் திரும்பி பார்த்த பாக்கியம் கண்களை துடைத்து கொண்டு, என்ன தம்பி, ஏதாவது வேண்டுமா? இங்கு ஏசி எல்லாம் கிடையாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்கள் என சொன்னார். அச்சோ, அது எல்லாம் இல்ல பாட்டி, எனக்கு உறக்கம் வரவில்லை அதான் என்றவன் கண்கள் போட்டோவை பார்க்க பாட்டியோ அவனை பார்த்தார். சிறிது நேரம் அந்த இடத்தில் அமைதி நிலவியது. பின்னர் ரக்ஷித்தோ, இவரு சீதாவின் தாத்தாவா பாட்டி, ஜாடை அது போலவே உள்ளது என கேட்க அதை கேட்டதும் அவரும் இதேதான் சொல்வார் தம்பி என சொல்லும் போதே கண்களில் கண்ணீர் பெருகியது. என் பேத்தி, என் வாரிசு என்னைப் போலவே இருக்கிறாள் என அவளை குழந்தையில் இருந்தே உச்சி முகர்ந்து கொண்டே கொஞ்சிக்கொண்டே இருப்பார் என்றவர் இப்போது இந்த இக்கட்டான சூழ்நிலையில் என்னை தனியே விட்டுவிட்டு அவர் மட்டும் சென்று விட்டார் என சொல்லி அழத் தொடங்கினார். அழாதீங்க பாட்டி, தாத்தா எங்கும் போகல, இங்கே உங்களுடன் தான் இருப்பார், நீங்கள் நம்புங்கள் என அவரை தன் தோளோடு சாய்த்து அவன் ஆறுதல் சொல்ல அதுவரை திடமாக இருந்த பாக்கியம் அவன் தோளோடு அணைத்ததும் தன் பலத்தை இழந்து கதறி அழுதார். என்னால முடியல தம்பி, எங்களோட ஒரே வாரிசு, எங்க வீட்டு குலதெய்வம் சீதா, அவள் இப்படி இருப்பத என்னால பார்க்க முடியல என சொல்லி அழுதார். அதை கேட்டதும் அவனது குற்ற மனப்பான்மையும் அவனை உறுத்த, அதற்கு நான் தானே பாட்டி காரணம், நான் தானே அவளை வற்புறுத்தி அழைத்து சென்றேன் என சொல்லி அவனும் அழத் தொடங்கினான். இல்ல தம்பி, உங்க மேல தப்பில்ல, உங்களுக்கு தெரியுமா அவளுக்கு இதுபோல் பிரச்சனை இருக்கும் என்று நீங்கள் எல்லோரும் செய்வது போல் அவளை அழைத்து சென்றீர்கள். ஆனால் என சொன்னவர் அதற்கு மேல் பேச முடியாமல் தேம்பினார். உடனே அவன், ஆமாம் பாட்டி, இதுபோல் சீதாவிற்கு முன்பே வந்துள்ளதா? எத்தனை முறை வந்துள்ளது? சிறுவயதில் இருந்தே இருக்கா இப்படி என கேட்க, இல்ல தம்பி இல்ல, அவள் சிறுவயதில் சிறகடிக்கும் பட்டாம்பூச்சி போல் சுற்றி கொண்டிருப்பாள் என்றவர், இது எல்லாம் எப்போது அவள் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தாலோ அப்போது பிடித்த சனியன் என்றவர் சட்டென்று அவனை நிமிர்ந்து பார்த்து பேச்சை நிறுத்தி கொண்டார். அவரை கட்டிலில் அமர வைத்த ரக்ஷித், பாட்டி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று எனக்கு புரிகிறது, என்னை நம்புங்கள், நானும் ரவிச்சரன் போல்தான் உங்களுக்கு என்றவன் அவர் அருகில் அமர்ந்து, மேலும் எனக்கும் சீதாவை பற்றி தெரிய வேண்டும் என்று அழுத்தமாக சொல்ல அவனை நிமிர்ந்து பார்த்த பாக்கியம் அவனை ஆழ்ந்து நோக்கினார். பின்னர் அன்று நடந்ததை சொல்ல ஆரம்பித்தார். பல் மருத்துவத்தில் இடம் கிடைத்ததும் சீதாவின் கற்பனை குதிரை கடிவாளம் இல்லாமல் பறந்து கொண்டிருந்தது. நான் டாக்டர் என அனைவரிடமும் சொல்லிக் கொண்டிருந்தாள். அன்று கல்லூரியின் முதல் நாள். எங்கள் குடும்பத்திற்கு அன்றுதான் கஷ்டம் ஆரம்பித்தது என்றார். என்னது, சீதா மருத்துவக் கல்லூரி மாணவியா என அதிர்ச்சியுடன் கேட்டவன், ஓ, அதான் அன்று சூழ்நிலையால் இந்த படிப்பு படித்தேன் என்று சொன்னாளா? பின்னர் ஏன் அதை தொடராமல் இந்த படிப்பு படித்தாள் என தொடர்ந்து கேள்வி கேட்க, உனக்கு முழுமையாக சொன்னால்தான் புரியும் தம்பி என்றவர் அந்த நாட்கள் அவர் கண் முன்னால் விரிய அவர் சொல்வதை கேட்டு ரக்ஷித் விதிர்த்து போய் நின்றான். மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்ததில் இருந்து சீதா மிகவும் உற்சாகமாக இருந்தாள். விடுதியில் தங்கி படிக்க அவள் மறுத்துவிட்டாள். அதனால் கொளத்தூரில் இருந்து கல்லூரி தொலைவில் இருந்ததால் கல்லூரிக்கு அருகே வீடு எடுத்து அவள் தங்கி படிக்க ஏற்பாடு செய்தார் சிவசாமி. பாக்கியம் அல்லது தனம் இருவரில் ஒருவர் மாற்றி ஒருவர் அங்கு இருந்தனர். அவளது தாத்தா எப்போதும் போல் அவளுடன் இருந்தார். மருத்துவக் கல்லூரி எப்படி இருக்கும் என தோழிகளிடம் கேட்டு ஓரளவு தயார் நிலையில்தான் இருந்தாள் சீதா. ஆனால் முதல் நாள் கல்லூரியில் நுழையும் போதே சீதாவிற்கு மனதில் சிறிது நடுக்கம்தான். சிவசாமி உடன் வந்து கல்லூரி வாயில் வரை விட்டு செல்ல உள்ளே நுழைந்ததும் அங்கு இருக்கும் மாணவர்களை பார்த்து கொஞ்சம் மிரண்டு போனாள் சீதா. சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே அவள் மெதுவாக நடக்க, ஹே பச்சைக்கிளி என குரல் கேட்க அவளோ அதை கவனிக்காமல் மறுபடியும் நடக்க, ஹே பச்சைக்கிளி உன்னைத்தான் கூப்பிடுற, நீ கண்டுகொள்ளாமல் போகிறாய் என மறுபடியும் அதட்டுவது போல் ஒரு குரல் கேட்க, அப்போது அவள் பின்னால் ஒரு கை அவள் தோள் மேல் விழ பயந்து அவள் திரும்பி பார்க்க அங்கு ஒரு மாணவி, உன்னைத்தான் அவர்கள் அழைக்கிறார்கள், சீனியர் மாணவர்கள், பார்த்து நடந்து கொள் என கேட்காமலே அறிவுரை வழங்கிவிட்டு சென்று விட்டாள். சீனியர் ராகிங் இருக்கும் என்று அவளும் கேள்விப்பட்டு இருந்தாள். ஆனால் இப்போது அவள் நேரில் பார்த்ததும் கொஞ்சம் பயந்துதான் போனாள். அவள் மெதுவாக அவர்கள் அருகில் செல்ல, என்ன கூப்பிட்டா வரமாட்டியா என ஒரு மாணவன் கேட்க, என்ன முதல் நாளே ரொம்ப திமிரா, சீனியர் இருக்கோம்ல, விஷ் பண்ணிட்டு போகணும்னு தெரியாது என இன்னொருவன் எகிர, அங்கு இருந்த ஒருவனின் இரண்டு கண்கள் அவளது முகத்தை பார்த்து கொண்டே இருக்க அவள் பயத்தில் தனது விழிகளை உருட்டியபடி, இல்லை இல்ல நான் கவனிக்கல, மேலும் நீங்கள் பச்சைக்கிளி என்று சொன்னீர்கள், நான் என்றவள் என் பெயர் சீதா, அதான் நீங்கள் வேறு யாரையோ அழைப்பதாக கருதி சென்றேன் என திக்கி திணறி சொல்லி முடித்தாள். என்னது, உன் பெயர் சீதாவா? ஆ என ஒருவன் இழுக்க, அப்போ உன்னை இனி சீதா பூ ரவிக்கக்காரின்னு சொல்லலாமா என கிண்டல் செய்ய அவளோ மிரண்டு போய் முழித்தாள். அதற்குள் கண்களால் அளவெடுத்தவன், சரி சரி விடுங்கடா, புள்ள பயப்படுது என அதட்ட, இல்ல விக்டர் அது வந்து என ஒருவன் கூற விக்டர் அவனை முறைத்து பார்க்க மற்றவர்கள் அனைவரும் அமைதியாகினர். சரி அந்த பெயர் வேண்டாம் என யோசித்தவன், ம் இங்கு இந்த பச்சை நிறத்தில் ஆடை அணிந்திருப்பது நீ ஒருத்திதான், அதனால் நீதான் பச்சைக்கிளி, இனி உன்னை அப்படித்தான் அழைப்போம், புரிந்ததா என ஒருவன் சொல்ல அவள் ஏதும் சொல்லாமல் சரி என்று தலையாட்டினாள். அதற்குள் ஒருவன், மாப்ள இவளை என்ன செய்ய சொல்லலாம், பெயரை கேட்காமலே சொல்லிவிட்டது அடுத்தது என அவன் யோசிக்க அதற்குள் விக்டர், டேய் போது விடுங்கடா, அப்புறம் ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது என அவளை அவர்களிடம் இருந்து காக்க முயற்சி பண்ணினான். அது எப்படி மாப்பிள விடுறது, நீ சும்மா இரு. சரி நீ பல் டாக்டருக்கு தானே படிக்க வந்திருக்க, அப்போ பாம்பிற்கு பல் இருக்கா, எத்தனை பல் இருக்கு பதில் சொல்லு என ஒருவன் புத்திசாலித்தனமாக கேள்வி கேட்டது போல் நினைத்து கொண்டு நண்பர்களை பார்க்க அவர்கள் அவனை முறைத்துவிட்டு ஆ தூ என துப்ப ஹிஹி என வழிந்தவன், இல்ல மச்சான் டக்குன்னு இதான் தோணுச்சு என சொன்னான். ஆனால் அதற்கே சீதாவோ யோசிப்பது போல் நிற்க உடனே அவன் ம் சொல்லு என அதட்ட அவளோ கால் இருக்கும்னு தெரியும் என சொல்ல அதற்குள் ஒருவன், என்னது பாம்புக்கு கால் இருக்கா என கேட்க அதானே அதுக்கு எங்க கால் இருக்கு என சொல்ல டேய் ஆமாண்டா இருக்கும்டா என அவர்களுக்குள்ளே அவர்கள் விவாதம் பண்ண நடுவில் இருந்தவன், அடப்பாவி அவளை கேள்வி கேட்டு இப்போ நீங்க அடிச்சுக்கிறீங்க, அம்மா பரதேவத நீ ரொம்ப விவரம்தான் என்றான். ஊர்ல அப்படித்தான் சார் எல்லாரும் சொல்வாங்க என அவள் மீண்டும் சொல்ல அவள் சொன்ன விதத்தை பார்த்து உண்மையாக சொல்கிறாளா இல்ல நக்கலாக சொல்கிறாளா என தெரியாமல் அந்த கும்பல் முழித்தது. உடனே அவளோ, இல்ல சார் பாம்பின் கால் பாம்பறியும்னு பெரியவங்க சொல்லி இருக்காங்க, அதை வைத்து சொன்னேன் என்றாள். அப்போது விக்டர், ஆனாலும் நீ கொஞ்சம் அபாயகரமான பெண்தான் என சொல்ல உடனே ஒருவன், அப்படியா, அப்படியெல்லாம் இருக்க விடக்கூடாதே, அப்போ அடுத்து என்ன செய்ய சொல்லலாம், தரையில நீச்சல் அடிக்க சொல்லலாமா என்றவன் அது பழசு பிறகு என யோசிக்க ஆரம்பித்தான். உனக்கு வேறு என்ன தெரியும், பாடத் தெரியுமா, ஆடத் தெரியுமா, இல்ல கவிதை என கேட்க ம் கவிதை தெரியும் சார் என அவள் உற்சாகமாக சொன்னாள். உடனே அவர்களும் அப்படியா, அப்போ ஒரு கவிதை சொல்லு என கேட்க அதற்குள் ஒருவன், நீ எப்போ இருந்து கவிதை எழுதுற என முன்னெச்சரிக்கை முனுசாமியாக கேட்டான். உடனே அவள் ஐந்தாம் வகுப்பில் இருந்து சார் என பெருமையாக சொல்ல அப்படியா, அப்போ பெரிய கவிதாயினின்னு சொல்லு என்றவன் சரி சரி ஆரம்பி என்றான். உடனே அவள், சார் ஒரு சூப்பர் கவிதை சார், அதுக்கு முடிவு தெரியாம ரொம்ப நாள் தவிச்சிட்டு இருக்கேன், அதை வேண்டுமானால் சொல்லட்டுமா என கேட்க எங்கே சொல்லு பார்க்கலாம் என அவர்கள் ஆவலுடன் அவள் முகம் பார்க்க அவள் உடனே தொண்டையை கனைக்க உடனே நண்பர்கள், ஹே கவிதை தானே சொல்ற, அதுக்கு எதுக்கு கச்சேரி பண்ற மாதிரி ஆக்ஷன் பண்ற, முதல்ல கவிதையை சொல்லு என்றனர். உடனே அவள் இதோ இப்போ சொல்ற சார் என்றவள் இரண்டு கைகளிலும் ஒவ்வொரு விரலை நீட்டிக்கொண்டு அவளும் நோக்கினாள் என்றவள் இல்ல சார் வேண்டாம் என கைகளை மடக்கிவிட்டு பின்பு மீண்டும் அதே போல் வைத்துக்கொண்டு அவளும் பார்த்தாள், அவனும் பார்த்தான். உடனே நண்பர்கள் கோரசாக ம் அப்புறம் என கேட்க அவளும் ஓடினாள், அவனும் ஓடினான். இந்த இடத்துல மூணு புள்ளி வரணும் சார், அது ரொம்ப முக்கியம் என்றவள் அவள் ஓடினாள் ஓடினாள், அவன் ஓடினான் ஓடினான். இங்கும் மூணு புள்ளி சார் என்றவள் சரி அடுத்தது சொல்லு என அவர்கள் அவள் முகத்தையே பார்த்திருக்க அவளோ மிகவும் கவனமாக ஓடினாள் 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 ஓடினான் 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 என மீண்டும் சொல்ல, அதான் முதல்ல சொன்னையே அப்புறம் என அவர்கள் கேட்க, அதான் சார் எனக்கும் தெரியல எங்க போய் நிறுத்துறதுன்னு என முகத்தை சோகமாக வைத்து கொண்டு சொன்னவள் ஐந்தாம் வகுப்புல இருந்து இந்த கவிதையை முடித்து விடலாம் என்று முயற்சி செய்கிறேன், என்னால முடியல சார் என சொல்லிவிட்டு, உங்களுக்கு ஏதாவது தோணுதா சார், இருந்தா சொல்லுங்க, அந்த கவிதையின் கீழ் உதவின்னு போட்டு உங்க பேர் போடுறேன், நாளைக்கு வரலாறு உங்க பேரு சொல்லும் சார் என கண்களை உருட்டி தலையாட்டி கொண்டு அவள் பேசுவதை கேட்ட அவர்கள் தலை சுற்றி நின்றனர். டேய் மாப்ள, நான் கல்லூரிக்கு நான்கு நாள் லீவுடா, முதல்ல பழனிக்கு போய் மொட்டை போட்டாதான் இந்த கிறுகிறுப்பு நிற்கும் என அவளிடம் கவிதை கேட்டவன் கடுப்பாகி எழுந்து சென்றான். மற்றவர்களோ கோபமாக அவளை முறைக்க அதற்குள் ஒருவன் ஹே என்ன எங்க கிட்ட லந்தா என உதட்டை மடக்கி பிச்சிடுவோம் என மிரட்ட, அப்போது சீதா அவர்களிடம் இங்க பாருங்க, நான் யாருன்னு தெரியாம என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு பயமா இருக்கு, மயக்கம் வருவது போல இருக்கு என சொல்லி அப்படியே மயங்கி சரிய உடனே விக்டர் வேகமாக எழுந்து அவளை தாங்கி பிடித்தான். அதற்குள் மாணவர் கும்பல், டே மாப்ள இங்க பாருடா நம்ம விக்டரை இவ்ளோ பாசமா போய் பிடிக்கிறா என கிண்டல் பண்ண, முட்டாள் உளராத, இங்க ராகிங் தடை பண்ணி இருக்காங்க, இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சு அப்புறம் நம்ம நிலைமை என அவன் நிதர்சனத்தை சொல்ல, அதற்குள் அங்கு கல்லூரி ஆசிரியர் ஒருவர் வர, டே மாப்ள ப்ரொஃபசர் வர்றாடா, அப்படியே எஸ்காப் ஆகிடுங்க என சொல்லிக்கொண்டே அனைவரும் நிமிடத்தில் மறைந்தனர். சீதாவை கையில் பிடித்திருந்த விக்டர் என்ன செய்வது என தெரியாமல் முழித்துக் கொண்டிருந்தான். அதற்குள் அவர் அருகில் வர, என்ன விக்டர், யார் இந்த பெண் என கேட்டார். உடனே அவன் என் உறவினர்தான் சார் என்றவன் அதற்குள் அவருக்கு அலைபேசி அழைப்பு வர அவர் பேசிக்கொண்டே நகர்ந்தார். விக்டருக்கு போன உயிர் திரும்பி வந்தது. ஷ் என பெருமூச்சு விட்டவன் அவளை அப்படியே மரத்தடியில் அமர வைத்தான். அப்போது அவன் காதருகில் எல்லோரும் போயிட்டாங்களா என மெதுவாக ஒரு குரல் கேட்டது.
அதிர்ந்து அவள் முகத்தை பார்த்தவன் சீதா ஒற்றை கண்ணை மூடிக்கொண்டு அவனை பார்த்து சிரித்தாள். ஹே, அப்போ உனக்கு மயக்கம் இல்லையா என அவன் கேட்க அவளோ ஆஹா என சிரித்தவள் எனக்கா மயக்கமா என்றாள். பின்னர் நீ கீழே விழுவது போல் என அவன் தடுமாற்றத்துடன் கேட்க, இல்ல என் ஃப்ரெண்ட்ஸ் தான் சொன்னாங்க, அங்க ரேகிங் இருக்கும், அப்போ உன்னால சமாளிக்க முடியலன்னா அப்படியே மயக்கம் வர்ற மாதிரி நடி, அந்த கும்பல்ல ஏதாவது ஒரு இளிச்சவாயன் உன்னை உடனே வந்து பிடிப்பான், மத்தவங்க எல்லாம் அமைதியாகிடுவாங்க, எத்தனை சினிமால பார்த்திருக்கோம், நீ அப்படியே பண்ணுன்னு சொன்னாங்க, அதான் பண்ணி பார்த்தேன், அவங்க சொன்ன மாதிரியே நீங்க பிடிச்சிட்டீங்க, எல்லாரும் பயந்து போயிட்டாங்க என அவள் சந்தோஷத்தில் சொல்லிக் கொண்டிருக்க விக்டரோ கோபத்தில் அவளை முறைத்து கொண்டிருந்தான். உனக்கு அறிவிருக்கா? எதையும் யோசித்து செய்ய மாட்டியா? யாரும் கேட்காமலே உன் பெயரை சொல்லும் போதே நினைத்தேன் நீ ஒரு அவசர குடுக்கன்னு, இப்போதான் தெரியுது முழு லூசுன்னு. அதற்காக இப்படியா பண்றது? நானா இருந்ததுனால தப்பிச்சிட்ட, இதே தவறான நபர்கள் பிடித்திருந்தால் என நிறுத்தியவன் அவள் அவனை பயத்துடன் பார்க்க, ஆ இப்ப முழி என்றவன், இதுபோல் அசட்டு துணிச்சல் வேண்டாம், என்ன புரிகிறதா என சொல்லிக் கொண்டிருக்க அதற்குள் கல்லூரி ஆரம்ப மணி அடித்தது. சரி சரி சீக்கிரம் வகுப்புக்கு செல் என சொல்லிவிட்டு அவனும் வகுப்பை நோக்கி நடந்தான். முதல் நாளில் சற்று தயக்கத்துடன் சீதா இருந்தாலும் ஒரு வாரத்திற்குள் அவளது வகுப்பு மாணவர்களிடம் நன்றாக பழகிக்கொண்டாள். மேலும் அவளது துடுக்குத்தனமும் மற்றும் அசட்டு தைரியமும் அவளுக்கு நண்பர்களை தேடித் தந்தது. மேலும் அவர்கள் பயன்படுத்தும் நவீன எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாம் சீதாவையும் அவர்கள் பக்கம் இழுத்தன. அவளுடன் படிக்கும் மாணவிகள் அனைவரும் கொஞ்சம் வசதி படைத்தவர்கள். வாரத்திற்கு ஒருமுறை ஹோட்டல், ஐஸ்கிரீம் பார்லர் செல்பவர்கள். ஆனால் சீதா அங்கு எல்லாம் செல்ல மாட்டாள். கல்லூரிக்குள் மட்டுமே அவர்களுடன் பழகுவாள். அதற்கு பின் அவளது தோழன் அவளது தாத்தா மட்டும்தான். சிறிது நாட்களில் விக்டரிடமும் அவளுக்கு நல்ல பழக்கம் ஏற்பட அவனின் நண்பர்களும் அவளுக்கு நண்பர்களாகினர். மேலும் சீதாவின் வெகுளித்தனம் விக்டருக்கு மிகவும் பிடிக்க அனைவருமே நட்புடன் அவளிடம் பழகினர். ஆரம்பத்திலிருந்து பெண்கள் பள்ளிகளிலே படித்ததால் அவளால் இந்த மாணவர்களின் செயலை கண்டதும் ஒரே ஆச்சரியமாகவும் அதே சமயத்தில் மற்றவர்கள் எல்லாம் ம் சீனியர் விக்டர் காலேஜ் டான், அவ உன்னுடைய ஃப்ரெண்ட் என மேலும் உசுப்பேத்திவிட சீதாவோ வானில் கயிறு இல்லாத பட்டம் போல் பறந்து கொண்டிருந்தாள். வீட்டில் அவளது குறும்புத்தனம் மேலும் அதிகமாகியது. சுடிதார் அணிந்தவள் ஜீன்ஸ் போட்டதும் பாக்கியத்திற்கு பிடிக்கவில்லை. தலைமுடியை அவள் மாற்றிக்கொண்டதும் அவருக்கு பிடிக்கவில்லை. அதைவிட கணினியில் எப்போது பார்த்தாலும் அவள் சாட்டில் இருப்பது பாக்கியத்திற்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. ஆனால் இவையனைத்தும் சீதா தாத்தாவின் ஒப்புதலுடனேதான் செய்வாள். அவர் வேண்டாம் என்றால் சீதா செய்ய மாட்டாள். அதனால் திட்டினாலும் தாத்தா பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் இருந்தாள். அவளது தாத்தாவும் இருக்கும் இடத்திற்கு ஏற்றாற்போல் நம் நடந்து கொள்ள வேண்டும், அதே சமயத்தில் அவை நம் வரைமுறைக்கு ஏற்றாற்போல் இருக்க வேண்டும் என சொல்லுவார். அதற்கு ஏற்றாற்போல சீதாவும் எதிலும் ஒரு கட்டுப்பாடுடன் தான் நடந்து கொண்டாள். நாட்கள் ஓடின. முதல் செமஸ்டரில் அவள் எழுபது சதவீதம் மதிப்பெண் வாங்க அனைவருக்கும் மகிழ்ச்சி. கிராமத்தில் படித்துக் கொண்டிருந்த பெண் அங்கு சென்று இந்த அளவு மதிப்பெண் பெற்றிருக்கிறாள் என்றால் கண்டிப்பாக பாராட்ட வேண்டும் என்று அவளது கல்லூரி ஆசிரியர்களும் சிவசாமியிடம் சொல்ல அவரோ தன் பெண்ணின் பெருமையில் மனம் குளிர்ந்து போனார். அதற்கு அவளது நண்பர்களும் ஒரு விதத்தில் உதவியாக இருந்தனர். அவளுக்கு சந்தேகம் ஏற்பட்ட போது எல்லாம் விக்டர் மற்றும் மற்ற தோழிகளும் அவளுக்கு உதவி செய்தனர். அதனால் அவளால் படிப்பில் நல்ல மதிப்பெண் பெற முடிந்தது. அனைத்தும் நல்லபடியாக போய்க் கொண்டிருந்தது. ஒரு சில நண்பர்களை அவள் தாத்தாவிற்கும் அறிமுகப்படுத்தி வைத்தாள் சீதா. மாற்றம் என்பது எல்லோருக்கும் ஒரு காலகட்டத்தில் ஏற்படக்கூடியதே. ஆனால் அந்த மாற்றத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் அதற்கு மனதளவிலும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். சீதாவை சுற்றி அனைத்தும் நல்லதாகவே இருக்க அன்பான குடும்பம், பாசமான உறவினர், இனிமையான நண்பர்கள், மனதிற்கு பிடித்த வாழ்க்கை தரம் இவை அனைத்தும் சிறப்பாக அமைந்திருந்தது. அதனால் நல்லது கெட்டது என்பதே தெரியாமல் வளர்ந்து விட்டாள். பார்க்கும் அனைத்தையும் முழுவதும் நம்பிவிட்டாள். புது வருடம் ஆரம்பிக்க இரண்டு நாட்கள் இருக்கும் நிலையில் சிவசாமி அன்று மகிழ்ச்சியுடன் வீட்டிற்கு வந்தார். அன்று விடுமுறை நாளானதால் அனைவரும் ஓரிடத்தில் இருந்தார்கள். சிவசாமி வந்தவர் தன் தந்தையிடம் சென்று, புத்தாண்டு அன்று திருப்பதி போவதற்கு ஐந்து விஐபி டிக்கெட் கிடைத்திருக்கிறது, நாம் அனைவரும் போகலாம் என சொன்னார். அனைவரும் மகிழ்வுடன் தலையாட்ட சீதாவோ தனக்கு கடைசி பரீட்சை என்றும் வர முடியாது என்றும் சொன்னாள். உடனே அனைவரின் முகமும் வாடிவிட அதற்குள் அவள் தாத்தா, வேண்டுமானால் நீங்கள் அனைவரும் சென்று வாருங்கள், நானும் சீதாவும் இங்கு இருந்து கொள்கிறோம் என்று சொன்னார். இலவசமாக, அதுவும் புத்தாண்டு அன்று பெருமாள் தரிசனம் கிடைப்பதால் அதைவிட மனமின்றி மூவரும் அதற்கு ஒத்துக்கொண்டனர். நடக்கும் நிகழ்வுகள் அனைத்திற்கும் ஆண்டவனே பொறுப்பு. ஆனால் சில நேரங்களில் கடவுள் முன் கைகூப்பி நிற்போரின் நிலைகளும் துன்பத்தில் மூழ்க இதற்கு யாரை குறை சொல்வது? செய்த முன்வினை கர்மா என்று நாம் சொன்னாலும் சராசரி மனிதர்களாக அந்த கடவுள் மேல் கோபம் வருவதை தவிர்க்க முடியவில்லை. முதல் நாள் காலை அவர்கள் கிளம்பி செல்ல அன்று பரீட்சை எழுதிவிட்டு வந்த சீதா யோசனையிலேயே அமர்ந்திருந்தாள். வீட்டில் இருவர் மட்டுமே இருந்ததால் அவளை கவனித்த அவள் தாத்தா சீதாவிடம், என்ன சீதா, என்ன யோசனையில் இருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு சீதா, ஒன்றுமில்ல தாத்தா என கொஞ்சம் மழுப்ப, இல்ல சீதா, என்ன வேண்டும் சொல், ஏதாவது சாப்பிட செய்து தரட்டுமா, இல்லை எங்கேயாவது கடைக்கு செல்லலாமா என கேட்டார். இல்ல தாத்தா, அது வந்து என அவள் இழுக்க, சொல்லு சீதா, இந்த தாத்தாவிடம் என்ன பயம் உனக்கு என கேட்டார். இல்ல தாத்தா, நம்ம ஷோபி இருக்கால்ல இல்லையா, அவங்க வீட்டுல புது வருடம் இரவு கேக் வெட்டி கொண்டாடுவாங்களாம், தோழிகள் எல்லாரும் போறாங்க, என்னையும் கூப்பிட்டாங்க, நான் தான் போகலன்ட்டேன். அதனால இப்போது அலைபேசியில் அழைத்தால் அவள் என்னுடன் பேச மாட்டேன் என்று சொல்கிறாள் என்றவள், ஏன் தாத்தா இங்கு எல்லாம் அப்படித்தான் கொண்டாடுவார்களா என அவள் ஆசையுடன் கேட்க, அப்படியெல்லாம் இல்ல சீதா, ஒவ்வொருவரும் ஒரு மாதிரி கொண்டாடுவாங்க. ஆனா உன் அப்பா அம்மா வேற வீட்டுல இல்ல. இந்த நேரத்துல நாம எப்படி அங்க போறது, அதுவும் இரவு நேரத்தில் என அவர் தயங்க, அவர் என்னதான் முற்போக்குவாதி என்றாலும் வயது வந்த பெண்ணை எப்படி இரவு நேரத்தில் அனுப்புவது என யோசித்தார். உடனே சீதா மெதுவாக அவர் அருகில் வந்து அமர்ந்தவள் அவரது தாடையை பிடித்து கெஞ்சியவாறே, ப்ளீஸ் தாத்தா, பக்கத்துலதான் அவங்க வீடு, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன் என்றாள். எனக்கும் அதை பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. அம்மா இருந்தா கண்டிப்பா விட மாட்டாங்க, அதனால நான் சீக்கிரமா வந்துடுறேன், ப்ளீஸ் ப்ளீஸ் என கெஞ்சியவள், வேண்டுமென்றால் நீங்களும் உடன் வாருங்களேன் என அவரையும் அவள் அழைக்க அவள் முகத்தை பார்த்ததும் அவர் மனமும் கரைந்தது. சரி என தாத்தாவும் பேத்தியும் கிளம்பி சோபி வீட்டிற்கு சென்றனர். அங்கு அவள் தோழிகள் அனைவரும் வந்திருக்க விக்டர் நண்பர்களும் வந்திருந்தனர். பின்னர் அனைவரும் மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டிருக்க அதற்குள் சோபியின் தந்தை அவளது தாத்தாவிடம் பேசிக்கொண்டிருந்தார். நேரம் கடந்து கொண்டிருக்க அதற்கு மேல் தாத்தாவால் அங்கு அமர்ந்திருக்க முடியவில்லை. சீதாவை அழைத்து கிளம்பலாம் என சொல்ல அவளோ அந்த சந்தோஷத்தில் இருந்து கிளம்ப மனம் இல்லாமல், ப்ளீஸ் இன்னும் கொஞ்ச நேரம் தேத்தா என கெஞ்சி கெஞ்சியே மேலும் ஒரு மணி நேரம் அங்கு இருந்தாள். அதற்கு மேல் அவரால் முடியாமல் அவர் சீதா என அழைக்க உடனே தோழிகள் அனைவரும் அவள் இருக்கட்டும், நாங்கள் கொண்டு வந்து விடுகிறோம் என சொன்னார்கள். எப்போதும் எச்சரிக்கையாக இருக்கும் அவர் அன்று உடல் அசதியா, இல்லை பேத்தியின் மகிழ்ச்சியான அந்த மனநிலையை குலைக்க மனமில்லையா, இல்லை அங்கு இருப்பவர்கள் பாதி பேர் அவருக்கு தெரிந்தவர்கள் அவளின் நண்பர்கள் என்பதாலா அவர் சரி என்று சொன்னார். ஆனால் சீதாவை அழைத்து மிகவும் கவனம், அரை மணி நேரத்திற்குள் நீ வீட்டிற்கு வந்துவிட வேண்டும் என சொன்னவர் அவர் மட்டும் கிளம்பி வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். சில நேரங்களில் விதி விளையாடுவதற்கு அதிக கால நேரம் எடுத்துக்கொள்வதில்லை. தாத்தா கிளம்பவும் விக்டரின் நண்பன் ஒருவன் உள்ளே வரவும் சரியாக இருந்தது. என்ன நடக்கும் நாளை பார்க்கலாமா? கதை தொடரும்.